அனைவருக்கும் வணக்கம். Welcome to mister பங்குச்சந்தை யூடியூப் சேனல். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க எல்லாத்தையும் நான் வந்து welcome பண்ணிக்கிறேன். மிஸ்டர் பங்குச்சந்தை ஆப்ஷன்ஸை பற்றி மட்டும்தான் பேசுவாரா, ஸ்டாக்ஸை பற்றி மட்டும் எதுவும் சொல்ல மாட்டாரா? அவருடைய Telegram சேனல் போனோம் அப்படின்னா எஃப்என்டோ மட்டும்தான் டிஸ்கஷனில் இருக்குது, சார்ட்டு வந்து டிஸ்கஷன் பண்ணிகிட்டு இருக்காரு, ஸ்டாக்ஸை பற்றி பேச மாட்டாரு, இன்வெஸ்ட்மெண்ட்டை பற்றி பேசவே மாட்டேங்கிறாரு, லாங் டேர்ம் ஷார்ட் டேர்ம் இந்த மாதிரி எந்த விஷயத்தையும் அதில் பேசவே மாட்டேங்கிறாரு அப்படின்னு கே கேட்குறவங்களுக்கான பதிலாக இந்த வீடியோ இருக்க போகுது. அதுக்கப்புறம் this is right time to invest அப்படிங்கிற ஒரு விஷயத்தோட நம்ம இந்த இடத்துல சொல்ல போகிறோம். அடுத்து என்னடா அது மார்க்கெட் எல்லா பக்கமும் விழுந்துக்கிட்டு இருக்குது, எல்லா கண்ட்ரிலையும் கிராஷ் ஆகிட்டு இருக்குது, இந்தியாலையும் இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நாலு பர்சன்டேஜ் வரைக்கும் மார்க்கெட்டு கிராஷ் ஆகிருக்கு. இவனா இந்த நேரத்தில் போய் இன்வெஸ்ட் பண்ண சொல்கிறான், இவனா பைத்தியக்காரனா அப்படின்னு இருக்கிற டவுட்ஸ் இருக்கிற அவங்களுக்கான ஒரு தெளிவான வீடியோவாகவும் இந்த வீடியோ இருக்க போகுது. ஸோ இந்த வீடியோவை பொறுமையாக முழுமையாக பார்த்து முடிங்க, உங்களுக்கான விளக்கம் இந்த வீடியோவில் கட்டாயம் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லிவிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு ஆப்ஷன்ஸ், மிஸ்டர் பங்குச்சந்தை வந்து ஆப்ஷன்ஸை மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணுறாரு. அவர் வந்து ஸ்டாக்ஸை பற்றியோ இன்வெஸ்ட்மெண்ட்டை பற்றியோ எதுவுமே பேச மாட்டேங்கிறாரு, சொல்ல மாட்டேங்கிறாரு அப்படின்னு கேட்டவங்களுக்கான பதில் என்ன அப்படின்னா, இன்வெஸ்ட்மெண்ட் ஷார்ட் டேர்ம் லாங் டேர்ம்ங்கிறது எல்லா நேரத்துலையும் நம்ம அதை பற்றி பேச முடியாது. அதை வந்து ஒரு பர்டிகுலரான டைமில் பர்டிகுலரான பிளேஸுக்கு மார்க்கெட்டு கிராஷ் ஆனால் தான் அதை பற்றின பேச்சு வந்து வெளியில் வரும். இந்த டைமில் வேர்ல்டு வைடாக பார்த்தீங்க அப்படின்னா வேர்ல்டு மார்க்கெட்டே வந்து ஒரு பிளட் பாத்தில் கிராஷ் ஆகிட்டு கிடக்கு. இந்த டைமில் இவன் இன்வெஸ்ட்மெண்ட்டை பற்றி சொல்கிறான் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து எல்லாருக்கும் இருக்கும். எப்போல்லாம் ஒரு பேனிக் க்ரியேட் ஆகுதோ அப்போல்லாம் நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும். எப்போல்லாம் ஒரு பேராசை க்ரீடு க்ரியேட் ஆகுதோ அப்போல்லாமே நம்மளுடைய ப்ராஃபிட்டை புக் பண்ணி வெளியில் வரணும். இது வந்து மார்க்கெட்டில் சாதித்த ஃபேமஸான ஒரு பிளேயர்ஸ் எல்லாமே சொல்கிற ஒரு கோட் அதுதான். இந்த கோட்டை நம்ம ஃபாலோ பண்ணாவே போதும். நம்ம புதுசாக வந்து யோசித்து பண்ணணுங்கிறது கிடையாது. இப்போது இந்த சுச்சுவேஷனில் மார்க்கெட்டே வந்து பேனிக்கில் இருக்குது, இன்வெஸ்டர்ஸ் எல்லாம் பேனிக்கில் இருக்காங்க, ஆல்ரெடி இன்வெஸ்ட் பண்ண இன்வெஸ்டர்ஸ் எல்லாம் பேனிக்கில் இருக்காங்க. அப்போ இந்த டைமில் இப்போது மார்க்கெட் வந்து புதுசாக இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான டைம் அப்படின்னு நான் வேல்யூபிளாக பார்க்குறேன். எப்படி வேல்யூபிளாக பார்க்குறேன் அப்படிங்கிறத வெறும் வாயில் சொல்லாமல் இதை வந்து ஒரு ரிசர்ச் பண்ணி மிட் கேப் வந்து பத்தாயிரத்தி நானூற்றி எழுபத்தஞ்சி எப்போ வருதோ அப்போ தான் right time to suitable for investment அப்படிங்கிறத நான் கடந்த ஒரு ரெண்டு மூணு மாதமாகவே நான் தெளிவுபடுத்திட்டு வந்துட்டுருக்கேன். எதன் வழியாக அப்படின்னா Telegramல மிஸ்டர் பங்குச்சந்தைங்கிற ஒரு சேனல் வழியாக கொடுத்துட்டு வந்துட்டுருக்கேன். அதனுடைய அப்டேட் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா இந்த சேனலுடைய டிஸ்கிரிப்ஷனில் வந்து அதனுடைய அப்டேட் நான் கொடுக்குறேன், ஆட் பண்ணுறேன் லிங்க்ஸு. அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணி Telegram சேனலில் போய் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மிட் கேப் பத்தாயிரத்தி நானூற்றி எழுபத்தஞ்சி எப்போ வருதோ அப்போ தான் இன்வெஸ்ட் பண்ணணுங்கிற பேக்கப் ஃபைல் முதற்கொண்டு நான் எல்லாம் கொடுத்துருப்பேன். ஸோ அதனுடைய பொட்டன்ஷியல் வந்து உங்களுக்கு தெரியும் ஒன்று. அடுத்து இப்போ ஏன் இவன் இன்வெஸ்ட்மெண்ட்டை பற்றி பேசுகிறான் அப்படிங்கிற ஒரு கேள்வி ஒன்று இருக்குது. பொதுவாக நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் இந்த இடத்துல பேனிக் க்ரியேட் ஆகிருக்கு. நிஃப்டி பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நாலு பர்சன்டேஜ் வரைக்கும் அஞ்சு பர்சன்டேஜ் வரைக்கும் இன்றைக்கி ஒரு கேப் டவுன் ஆகி மார்க்கெட் வந்து ட்ரேட் ட்ரேட் நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த டைமில் நான் ஒவ்வொரு மார்க்கெட்டோடைய அனாலிசிஸையும் நான் Telegram இல் கொடுத்துருக்கிறேன். நேற்றுடைய போஸ்ட் மார்க்கெட், அதாவது சாரி நேற்றுடைய ஒரு வீடியோலையும் நான் தெளிவுபடுத்தியிருக்கிறேன். மார்க்கெட் எப்படி நடக்கும், என்ன மாதிரி பேட்டர்னை ஃபாலோ பண்ணும் அப்படிங்கிறத தெளிவு பண்ணியிருக்கேன். ஸோ இந்த இடத்துல இன்றைக்கி மிட்கேப் பார்த்தீங்க அப்படின்னா சரியாக பத்தாயிரத்தி நானூற்றி அஞ்சு நானூற்றி எழுபத்தஞ்சு லெவலை தொட்டுட்டு அங்கேருந்து ட்ரேட் ஆகிட்டுருக்கு. இப்போது இந்த இடத்துல வேல்யூபிள் இன்வெஸ்டர்ஸுடைய மணி எல்லாமே இன்ஜெக்ட் ஆகும். அதாவது வேல்யூபிள் இன்வெஸ்டர்ஸ்னால் ஃபஸ்ட்டு யார் அப்படின்னா பிக் பிளேயர், அதாவது க்ரோர் கணக்கில், டன் ஆஃப் க்ரோர் கணக்கில் வச்சுக்கிட்டு அங்கே வந்து அவங்களுடைய மணியை வந்து இன்ஜெக்ட் பண்ணுவாங்க. அவங்க எல்லா இடத்துலையும் வந்து நினைக்கிற இடத்துலலாம் ஒரு ஸ்டாக்ஸை போய் பை பண்ணிக்கிட்டு செல் பண்ணிக்கிட்டுலாம் இருக்க மாட்டாங்க. அவங்க எந்த இடம் பெட்டர் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறாங்களோ அந்த இடத்துல தான் அவங்களுடைய வேல்யூபிள் மணியை வந்து இன்ஜெக்ட் பண்ணுவாங்க. அப்போ அந்த இடத்த நம்ம TechnicalAnalysis வழியாக நம்ம அதை கற்றுக்கிட்டு அந்த அவங்க எந்த இடத்துல பை பண்ணுறாங்களோ பெரிய பெரிய ஆப்ரேட்டர்ஸ் அந்த இடத்துல நம்மளும் பை பண்ணோம் அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து நம்மளுடைய இன்வெஸ்ட்மெண்ட் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக போகும். நான் ஏன் எஃப்என்டோவில் கான்சன்ட்ரேஷன் அதிகமாக பண்ணுறேன் அப்படின்னா, எஃப்என்டோங்கிறது வந்து டெய்லி ட்ரேடிங், அது ஒரு இன்ட்ராடே பேசிஸ், ஒரு ஸ்விங் ட்ரேடிங் பேசிஸ், நமக்கு ஒரு டெய்லியும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குற ஒரு விஷயம், ஒரு டூல். ஆனால் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னா நம்ம சம்பாதிச்சு அந்த சம்பாதிச்சோம் மிச்சம் இருக்குல்ல, அந்த மிச்ச பணம் சேவிங்ஸ் மணி இருக்குல்ல, அந்த மணியை நம்ம ஒரு வேல்யூபிளான இடத்துல ஒரு சேஃபாக நமக்கு ஒரு ரிட்டர்ன் வரணும் அப்படிங்கிற இடத்துல வைக்கிறதுக்கான ஒரு பிளாட்ஃபார்ம் தான் இன்வெஸ்ட்மெண்ட். இப்போது நீங்கள் பேங்க்லலாம் எஃப்டி போட்டிங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு அதிகபட்சம் ஒரு எட்டுலேருந்து ஒம்பது பர்சன்டேஜ், அவ்வளோதான். அதிகபட்சம் ஒரு எட்டு பர்சன்டேஜ் கிடைக்கும் இயர்லி பெர் ஆனம் நான் சொல்கிறது. பட் ஆனால் ஒரு நல்ல ஸ்டாக்கை சூஸ் பண்ணி அந்த ஸ்டாக்கில் நம்ம வேல்யூபிள் நம்மளுடைய மணியை, சேவிங்ஸ் மணி, நம்மள்கிட்ட மிச்சம் சொல்கிறது உபரி மணியை வந்து நம்ம அந்த இடத்துல இன்வெஸ்ட் பண்ணி வச்சோம் அப்படின்னா அது ஒரு ஒரு சட்டன் பீரியடில், ஒரு ஷார்ட் டேர்மோ ஒரு லாங் டேர்மோ அந்த பீரியடில் அது ஒரு நல்ல ரிட்டர்ன் நம்ம கொடுத்துருக்கோம். அந்த ரிட்டர்னை வந்து நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு தெளிவுபடுத்திக்கிறேன். இதுதான் ஆப்ஷன்ஸுக்கும் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ். ஏன் நம்ம எஃப்என்டோ பண்ணுறோம் அப்படின்னா அது ஒரு டெய்லி ரொட்டீன் பேசிஸில் நடக்கிற ஒரு விஷயம். இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது அதுக்கு ஒரு காலநிலை இருக்குது. எப்படி ஒரு இயற்கையாக நமக்கு இலையுதிர் காலம், மழைக்காலம் ஒவ்வொன்றும் இருக்குதோ அதே மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் சட்டன் டைம் இருக்குது. அந்த டைமை நம்ம சரியான முறையில் யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா கட்டாயம் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டில் சக்ஸஸ் பண்ணலாம். ஸோ அப்படிப்பட்ட டைம் தான் இப்போது இந்தியாவில் வந்திருக்கு, மார்க்கெட் வந்து பாட்டம் ஆயிருக்கு. அதனால் உடனே போய் நம்ம இப்போ இன்றைக்கே போய் இன்வெஸ்ட் பண்ணணுமா அப்படின்னு கேட்டால் கட்டாயம் கிடையாது. எப்படி இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படின்னு கேட்குறதுக்கு ஆனால் பதில் நான் இப்போ கொடுக்குறேன். இப்போது உடனே இன்றைக்கே இன்வெஸ்ட் பண்ணணுமான்னு கேட்டால் கட்டாயம் கிடையவே கிடையாது. பட் மார்க்கெட் வந்து அந்த வேல்யூபிள்னு ஃபீல் பண்ணுற இடத்துக்கு மார்க்கெட் வந்துருச்சு. இதுக்கு மேலே உங்கள்கிட்ட இருக்கிற மணியை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கலாம். அதுக்காக இப்போ கையில் நம்ம கையில் ஒரு ஃபிஃப் டென் தௌசண்ட் இருக்குது, ஃபிஃப்டி தௌசண்ட் இருக்குது அப்படின்னா இன்றைக்கே போய் நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்ற எந்த ஒரு ரூலும் கிடையாது. மார்க்கெட் நான் எப்படி பத்தாயிரத்தி நானூற்றி எழுபத்தஞ்சு வந்தால் இன்வெஸ்ட் பண்ணலாம்னு சொல்லியிருந்தனோ, ஸோ பத்தாயிரத்தி நானூற்றி எழுபத்தஞ்சு வந்ததுக்கப்புறம் இங்கே நடக்கிற ப்ரைஸ் ஆக்ஷன் வந்து நமக்கு ஒரு கன்ஃபர்மேஷன் கொடுக்கும். இங்கேருந்து மார்க்கெட் மேலே போகணுமா இல்லை ஃபர்தராக இன்னும் கீழே போய் அதுக்கப்புறம் டேர்ன் அரவுண்ட் ஆகி திரும்பி அப்சைடு வரணுமா அப்படிங்கிற ஒரு ப்ரைஸ் ஆக்ஷன் வந்து இங்கே எனக்குள்ளே கன்ஃபார்ம் பண்ணும். அந்த ப்ரைஸ் ஆக்ஷனை யார் கன்ஃபார்ம் பண்ணுவோம் அப்படின்னா பெரிய பெரிய ஆப்ரேட்டர்ஸ் வந்து அவங்களுடைய மணி இன்ஜெக்ட் பண்ணுறது மூலயமா நம்ம ஐடென்டிஃபை பண்ணலாம் அந்த ப்ரைஸ் ஆக்ஷனை. அப்போது என்னையை நீங்கள் கண்டினியூவாக ஃபாலோ பண்ணுற பட்சத்தில் நீங்கள் எந்த இடத்துல இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு சரியான வழிமுறை கட்டாயம் கிடைக்கும். ஸோ அதை மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்து இந்த மிஸ்டர் பங்குச்சந்தை யூடியூப் சேனல்லையும் சரி டெலகிராம்லையும் சரி நான் ஒன் ஒன் பை ஒன்னாக நான் லிங்க் பண்ணியிருக்கிறேன். ஸோ உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்திருந்தால் நீங்கள் Telegramல நான் கொடுக்குற அப்டேட்டில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் இந்த யூடியூப்பில் இந்த வீடியோக்கு கீழே நீங்கள் கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா கட்டாயம் அந்த கேள்விகளுக்கு நான் வந்து உங்களுக்கு பதில் கொடுப்பேன். அந்த பதில் உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடு ஆகிற பட்சத்தில் கட்டாயம் உங்களுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். ஸோ ஃபர்தராக மோர் அப்டேட் கொடுக்கணும், மோர் அப்டேட் வேணும், நீங்கள் வந்து என்கிட்ட இருந்து ஒரு ஃபார்மேஷனை கற்றுக்கணும், என்னுடைய நாலேஜை உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் Telegramல மிஸ்டர் பங்குச்சந்தைங்கிற ஒரு சேனல் இருக்குது. அந்த சேனலை நீங்கள் கண்டினியூவாக ஃபாலோ பண்ணிக்கிட்டு நான் கொடுக்குற அப்டேட் எல்லாமே பார்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா கட்டாயம் அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து ஒரு செட் ஆஃப் பீப்புளுக்கு இப்போ இந்த நேரத்தில் இன்வெஸ்ட் பண்ண சொல்லிட்டாரு, உடனே போய் நம்ம எந்த ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு டவுட் இருக்கும். ஆனால் எல்லாரும் பொதுவாக அந்த யூடியூப்பில் ஒரு விஷயம் சொல்லுவாங்க, நீங்கள் உங்கள் ஃபினான்ஷியல் அட்வைசரை கேட்டு இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. இங்கே அதாவது எப்படி சொல்கிறது அப்படின்னா, நமக்குன்னு ஒரு பர்சனல் டாக்டரு, நமக்குன்னு ஒரு பர்சனல் லாயரு, இப்படி இருக்கிறவங்களுக்கு கூட பர்சனல் ஃபினான்ஷியல் அட்வைசர்னு யாரும் இருக்க மாட்டாங்க. அதாவது மேக்ஸிமமைஸ் நான் சொல்ல வரேன். பர்சனல் டாக்டர் ஒருத்தர் வச்சுருக்காரு, பர்சனல் லாயர் வச்சுருக்கிறாரு அப்படின்னா அவருக்கு கூட ஃபினான்ஷியல் அட்வைசரை கூடயே வச்சுருப்பாரு அப்படின்னா கட்டாயம் கிடையவே கிடையாது. அப்போது இந்த நடுத்தர மக்கள், பாமர மக்கள், இந்த மிடில் கிளாஸ் பீப்புளுக்கெல்லாம் எப்படி ஃபினான்ஷியல் அட்வைசர் வச்சுருப்பாங்க? அப்போது உடனே எல்லா யூடியூப்லேயும் ஒரு மென்டார்ஸ் பார்த்திங்கன்னா நீங்கள் ஃபினான்ஷியல் அட்வைசரை கேட்டு இன்வெஸ்ட் பண்ணிக்குவோம். ஏன் அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த ஒரு ஃபியர் இருக்கும், நம்ம ஏதாவது ஒரு ஸ்டாக்கை சொல்லி அந்த ஸ்டாக்கை ப்ரொமோட் பண்ணி அதில் ஏதாவது லாஸ் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம அதுக்கு பொறுப்பாகணுமே அப்படிங்கிற அந்த நழுவிட்டு போகிற அந்த ஒரு சுச்சுவேஷன் வந்து இப்போ இருக்குது.
ஆனால் நான் வந்து அப்படி சொல்ல வரல. நீங்கள் இப்போ இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான சரியான டைமு. இந்த ப்ரைஸ் ஆக்ஷன் எப்படி நடக்குங்கிறத பார்த்துட்டு நான் ஃபர்தர் அப்டேட் Telegramல கொடுக்குறேன். அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிங்க. எந்த ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் உங்களுக்கு இருந்தது அப்படின்னா கட்டாயம் நீங்கள் மிட் கேப் மிட் கேப்பில் என்னென்ன ஸ்டாக் லிஸ்டட் ஆகிருக்கோ அதில் இருக்க டாப் ஃபிஃப்டீன் டாப் டென் கம்பெனிஸில் வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா கட்டாயம் உங்களுக்கு ஒரு ரிட்டர்ன் வந்து ஒரு ஷார்ட் பீரியட்லேயோ ஒரு லாங் பீரியட்லேயோ கட்டாயம் கிடைக்கும் அப்படிங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன். ஆனால் நீங்கள் நிஃப்டி ஃபிஃப்டியில் இருக்க ஸ்டாக்ஸை, லிஸ்டடில் இருக்க ஸ்டாக்ஸை போய் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா இப்போ இன்றைக்கி மார்க்கெட் அஞ்சு பர்சன்டேஜ் வரைக்கும் நிஃப்டியும் சரி மிட் கேப்பும் சரி எல்லா இண்டெக்ஸும் கீழே கிராஷ் ஆயிருக்கு. ஆனால் நிஃப்டி ஃபிஃப்டியில் இருக்க மேஜரான ஷேர் எல்லாமே வந்து கம்பெனிஸ் எல்லாமே பெரிய ஃபால் எதுவுமே கிடையாது. இதுதான் வந்து பியூராக ஒரு மேனிப்புலேஷன் தான் சொல்கிறது. அதனால் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா மிட் கேப்பில் லிஸ்ட்டாக இருக்க டாப் டென் டாப் ஃபிஃப்டீன் கம்பெனியில் நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இந்த டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான ஒரு சரியான டைம். அதுக்காக நீங்கள் உங்கள் கையில் இருக்க முழு பணத்தையும் கொண்டு வந்து போட்டு இன்வெஸ்ட் பண்ணணும்னு கேட்டால் கிடையவே கிடையாது. இப்போ நடக்கிற ப்ரைஸ் ஆக்ஷனை வச்சு உங்களுடைய பணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு ஷேராக ஒவ்வொரு ஷேராக நீங்கள் அக்குமுலேட் பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா கட்டாயம் இது ரைட் வே டு இன்வெஸ்ட் அப்படிங்கிறது வந்து எந்த மாற்றமும் இல்லை. ஃபர்தர் மோர் அப்டேட் ஏதாவது உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த Telegram சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னைய கண்டினியூவாக என்னோடய லேர்னிங் உங்களுக்கு வேணும் அப்படின்னா Telegramல இருக்க மிஸ்டர் பங்குச்சந்தை சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய், நன்றி, வணக்கம்.